மணல் மாதா கன்னி மரி மாதா வண்ணத்தேரி மாதா எங்கள் தேவி மாதா. மணல் மாதா கன்னி மரி மாதா வண்ணத்தேரி மாதா எங்கள் தேவி மாதா.
இறையேசுவில் பிரியமானவர்களே, அதிசய மணல் மாதாவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வாழ்த்துகின்றேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். வரவிருக்கின்ற அதிசய மணல் மாதாவின் திருத்தலத்திற்கு, திருவிழாவிற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நாம் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த இந்த திருவிழாவானது வருகின்ற 19ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6:30 மணிக்கு திருப்பலி, அதனைத் தொடர்ந்து கொடியேற்ற நிகழ்வுகள் நடைபெறும். அன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் காலை, நண்பகல், மாலை வேளைகளில் வழிபாடுகளும் திருப்பலியும் நடைபெறும். அனைத்து நிகழ்வுகளுக்கும் உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். திருவிழாவின் முத்தாய்ப்பாக திருவிழாவின் இறுதியில் குறிப்பாக 9ஆம் நாள் மாலை 6:30 மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து நம்முடைய தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மேதகு ஸ்டீபன் ஆண்டகை அவருடைய தலைமையில் மாலை ஆராதனை வழிபாடுகளும், அடுத்த நாள் 28ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு திருவிழா திருப்பலியும் நடைபெறும். திருவிழா கொடியேற்றம் மற்றும் திருவிழாவின் அனைத்து நிகழ்ச்சிகள், திருவிழா திருப்பலி ஆகியவைகளுக்கு அன்பார்ந்த இறைமக்களே, உங்கள் அனைவரையும் நான் அன்போடு வரவேற்கின்றேன், அழைக்கின்றேன். அதிசய மணல் மாதாவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குடும்பத்தோடு வருகை தந்து அதிசய மணல் மாதாவின் வழியாக இறை ஆசிரியரை பெற உங்களை அழைக்கின்றேன். அதிசய மணல் மாதாவின் திருவிழாவாகிய அன்று சரியாக 10 மணிக்கு நம்முடைய அதிசய மணல் மாதா ஆலயத்தில் வைத்து ஊர்க்கூட்டம் நடைபெறும். இந்த சிறப்பு ஊர்க்கூட்டத்திலும் நீங்கள் அனைவரும் தவறாது கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அந்த நேரத்தில் நம்முடைய அதிசய மணல் மாதாவின் ஆலயத்தில் அழகானதொரு ஆலயம் கட்டப்பட நாம் அனைவரும் தீர்மானித்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உங்களுடைய ஒத்துழைப்பையும் உங்களுடைய அன்பார்ந்த ஆர்வத்தையும் அதே நேரத்தில் வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளையும் அந்த கூர்க்கூட்டத்தில் நீங்கள் பேசி கலந்து ஆலோசித்து நாம் அனைவரும் இணைந்து முடிவெடுப்போம். அதிசய மணல் மாதாவின் வழியாக இறை ஆசிரியரை பெறுவோம். தாயிற்கு அருமையான ஒரு ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்திலிருந்து அருளுக்கு மேல் அருளை நாம் பெற்றுக்கொள்வோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களும் ஜெபமும் அழைக்கின்றேன். உரிமையோடு வாருங்கள், உங்களுடைய பங்களிப்பை தாருங்கள்.
என்றும் அன்புடன் உங்கள் பங்கு தந்தை அருட்தந்தை ஜான் பிரிட்டோ.